ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்கிறது. அப்பொழுது எசேக்கியா தன் முகத்தை சுவர்புறமாக திருப்பிக் கொண்டு கர்த்தரை நோக்கி, ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பதாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணி எசேக்கியா மிகவும் அழுதான். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் தியானிக்க இருக்கின்ற இந்த வேத பகுதியை அநேக நேரங்களில் நீங்கள் தியானித்திருக்கலாம். அநேக நேரங்களில் தேவனுடைய வார்த்தையாக தேவ பிள்ளைகள் சொல்லியிருக்க நீங்கள் கேட்டிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு நாம் ஒரு புதிய ஒரு காரியத்தை கற்றுக்கொள்ள தேவன் உதவி செய்வாராக. எசேக்கியா அந்நாட்களிலே வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாய் இருந்தான். ஏசாயா என்னும் தீர்க்கதரிசி அவனிடத்தில் வந்து அவனை நோக்கி, நீர் உமது வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்திக் கொள்ளும், நீ பிழைக்க மாட்டாய், மரித்து போவீர் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று அவர் சொன்னார். அப்போ இந்த தீர்க்கதரிசி இதுக்கு முன்பதாக எசேக்கியனுடைய வாழ்க்கையில் அவர் இடைபடுகிறார். அந்த காரியத்தை குறித்து அவர் செய்த இன்னொரு ஒரு ஜபத்தை குறித்து நாம் நாளைக்கு நாம் தியானிப்போம். அப்போ இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம், தேவனுடைய மனுஷன் அவருடைய வீட்டில் வந்து கர்த்தர் சொல்லுகிறார் என்று ஒரு காரியத்தை சொல்லுகிறார். எப்பொழுதும் கர்த்தர் உன்னை யுத்தத்துக்கு போக சொல்லுகிறார், இதை செய்ய சொல்லுகிறார், இதை செய்ய வேண்டாம்னு சொல்கிறார், அப்படி சொன்னால் பரவாயில்ல. தேவனுடைய வா தேவனுடைய மனுஷருடைய வாயிலிருந்து நம்ம எதிர்பார்க்கின்றது ஆசீர்வாதமான வார்த்தைகள். ஆனால் எசேக்கியா இதை நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டார், அவர் இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை சொல்வார் என்று. அது அவருடைய இருதயத்துக்கு வேதனையாக இருந்திருக்கும். அது மிகவும் கடினமான ஒரு வார்த்தை இல்லை. அந்த நேரத்தில் ஒருவேளை நீங்களும் நானும் அந்த அந்த இடத்துல இருந்திருந்தால் நம்ம என்ன பண்ணியிருப்போம்? ஒருவேளை அழுது, நான் ஆண்டவருக்கு இதை செஞ்சேன், அதை செஞ்சேன், இப்படி இருந்தேன், அப்படி இருந்தேன், ஆண்டவரே எனக்கு ஏன் அவ்வளோதான் ஆண்டவர் சொல்லிட்டாரு, நான் அவ்வளோதான் மரிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு மாதிரி சோர்ந்து போகின்ற ஒரு நிலைக்கு நாம் தள்ளப்படலாம். விசுவாசத்தில் நாம் துவண்டு போகின்ற ஒரு நிலைக்கு தள்ளப்படலாம். ஆனால் எசேக்கியா ராஜா மாறாக என்ன செய்கிறார் பாருங்க. அவருடைய முகத்தை சுவர் பாகமாக திருப்பி கொண்டு அவர் சொல்லுகிறார், கர்த்தர்கிட்ட பார்த்து, நான் உமக்கு முன்பதாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணி எசேக்கியா மிகவும் அழுதான். அப்போ இந்த இடத்துல எசேக்கியா பண்ணுகின்ற ஒரே ஒரு காரியம் என்னன்னா, ஆண்டவரே இந்த வியாதியை எடுத்து போடுங்க, ஆண்டவரே எனக்கு இன்னும் கொஞ்ச நாள் சுகத்தை கொடுங்க, ஆண்டவரே ஏன் இப்படி பண்ணிட்டு அப்படின்னா எதுவுமே கேட்கல. அவர் செய்கின்ற ஒரே ஒரு காரியம், தன்னுடைய கிரியைகளை ஆண்டவருக்கு காண்பிக்கிறார். யோனா புத்தகத்தில் நம்ம பார்க்கும் பொழுது அவர்கள் தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினார்கள் என்று தேவன் அவர்களுடைய கிரியைகளை பார்த்து தாம் அவர்களுக்கு செய்ய வேண்டும் என்று சொல்லியிருந்த தீங்கை குறித்து மனசாபப்பட்டு அதை செய்யாதிருந்தார் என்று சொல்லப்படுகிறது. அப்போ இந்த இடத்துல எசேக்கியா ராஜா தேவனிடம் தன்னுடைய கிரியைகளை அவர் காண்பிக்கிறார். ஆண்டவரே, நான் எப்படிப்பட்டவன், நான் எதை எதனா செஞ்சேன், எனக்கு எப்படி நீங்கள் இப்படி செய்வீங்க, எனக்கு ஏன் இந்த கஷ்டம், நான் உமக்கு ஏற்றபடி தானே இருந்தேன், உமக்கு விருப்பமானதானே நான் செஞ்சேன், நான் மன உத்தமமாக நான் நடந்தனே, நான் உனக்கு உமக்கு உண்மையாக இருந்தனே, உமது பார்வைக்கு எல்லாம் நலமானதை தானே செஞ்சேன் என்பதை நீங்கள் நினைத்து பாருங்கன்னு சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட தான் தன்னுடைய வாழ்க்கையில் தனக்கிட்ட இருக்கிற கிரியைகளை அவர் என்ன பண்ணுறாருன்னா ஆண்டவர்கிட்ட காண்பிக்கிறார். அப்போ பாருங்கள், ஆண்டவர்கிட்ட அதை காமிச்ச உடனே பைபிள் இது ஒரு சின்ன ஜபமாக கூட இருக்கலாம், ஒரு மாதிரி ஷார்ட்டாக ஆண்டவர் பதில் தருகிற ஒரு ஜபமாக இருக்கலாம். ஏசாயா பாதி முற்றத்துக்கு ஏசா போன உடனே ஆண்டவர் சொல்கிறாரு, நீ போய் அவனுக்கு சொல்லு, திரும்பவும் நான் அந்த சாபத்தை நான் திரும்பவும் பெற்றுக்கொள்கிறேன் என்று. பதினைந்து வருடத்தை கர்த்தர் கூட்டி கொடுத்தார். கேவலம் என்ன அந்த இடத்துல ஆண்டவர் காமிச்சார்னா, அவனுடைய ஜபத்திற்கு பதிலை காண்பித்தார். அவனுடைய கிரியை கர்த்தர் பார்த்தார். அவருடைய கிரியை அவன் கர்த்தரிடத்தை ஞாபகப்படுத்தும் போது அந்த கிரியைகளை அவர் நினைவு கூர்ந்து அவனுக்கு இருந்த அந்த மரணத்தை, அவனுக்கு இருந்த அந்த சாபத்தை கர்த்தர் எடுத்து போட்டார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நீங்கள் யார், எப்படிப்பட்டவங்க, ஹைட்டாக இருக்கிறீங்களா, நீங்கள் வெயிட்டாக இருக்கிறீங்களா, கலராக இருக்கிறீங்களா, கார் இருக்குதா, பங்களா இருக்கா, நீங்கள் எப்படிப்பட்டவங்க, இதெல்லாம் ஆண்டவர் பார்க்கறது கிடையாது. நீங்கள் எவ்வளோ படிச்சிருக்கிறீங்க, எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க, எவ்வளோ டேக்ஸ் கட்டுறீங்க, இதையும் ஆண்டவர் பார்க்க போகிறது கிடையாது. ஆண்டவர் பார்க்க போகிறது எல்லாமே உங்களுடைய கிரியைகள். உங்களுடைய கிரியைகளை பார்த்து அவர் உங்களை ஆசீர்வதிக்க வருகிறார். உங்களுடைய கிரியைகளை பார்த்து உங்களுடைய சாபத்தை அவர் மாற்ற வருகிறார். உங்களுடைய கிரியைகளை பார்த்து அவர் தன்னுடைய கைகளில் வெகுமதிகளை கொண்டு வருகிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்களுடைய கிரியைகள் கர்த்தரை பிரியப்படுத்தும் என்றால் பரலோக ராஜ்யம் உங்களுக்கு நிச்சயம் என்பதை நீங்கள் ஒருபொழுதும் சந்தேகப்பட வேண்டாம். உங்களுடைய கிரியைகளை நீங்கள் சரி செய்து கொள்ளுங்கள். பரலோக ராஜ்யத்தை உங்களுக்காக கர்த்தர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, நாங்கள் வாசித்து தியானித்த இந்த வேத வசனத்தின் பிரகாரம் ஆண்டவரே, எசேக்கியா தன்னுடைய வாழ்க்கையில் அந்த பலவீனமான ஒரு கஷ்டமான நிலைக்கு தள்ளப்படும் பொழுது ஆண்டவரே, அவர் தன்னிடம் இருந்த கிரியைகளை, ஆண்டவரே நல்ல காரியங்களை உமது முன்பதாக அவர் காண்பித்து ஆண்டவர் தன்னுடைய வாழ்க்கையில் பதினைந்து வருடத்தை அவர் கூட்டி பெற்றுக்கொண்டார். ஆண்டவரே, நாங்களும் ஆண்டவரே எசேக்கியா ராஜாவைப் போல ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் சந்திக்கின்ற சூழ்நிலையில் உம்மை சந்திக்கும் பொழுது, உம்முடைய சமூகத்தை நாங்கள் பார்க்கும் பொழுது எங்களுடைய கிரியைகளை நாங்கள் காண்பித்து ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்தை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.